பார்வதி அந்த காஞ்ச சிமிழதை அவ கையதில தான் எடுத்து அவ முந்தைய பண்ணதில எங்க சிமிழதை தான் மூடிவா. ஆமா எங்க எங்க பகவ வரும் வழிய இந்த பகவ வரும் வழிய எங்கே பார்வதியா இருப்பா. கைலாச வாசல்ல
ஆமோ
ஆண்டன் அங்கையான பார்வதா தேவியானவளோ இந்த ஆண்டவன் மகன் வழியிலக்க போறேன் வழியிலக்க போறேன்னு போறாரு.
ஆமாம்மா
எங்க வழியில வராரா?
போறாரு வாராரா
வளைந்து வேண்ட மனங்களை பட்டியா போட்டு வராரா?
தெரியல.
இன்னைக்கு நாம பரிசோதித்து பார்க்கணும்.
கட்டாயம்.
யாரை வரவழைக்கிறார்?
யாரு?
கைலாசத்தில் இருக்கக்கூடிய விஸ்வகர்மாவை வரவழைத்தார்.
ஆமா ஆமாம்மா.
ஐயா ஏ விஸ்வகர்மா, இங்க வாரம் இங்க வாரம்.
என்ன? ஏய் ஆ வாங்க.
ஆண்டவன் பகவான் வழியிழக்க போறாரு.
ஆமா நாளைத்தானே.
நான் கொடுப்பதும் நாளை தின நாளை தினை கொண்டு போய் நாளெல்லாம் வழியிழக்க முடியுமா?
முடியாது முடியாது.
ஏன் அது வழியிழந்துதான் வாராரா?
ஆ
இல்ல பட்டியா போட்டு வராரா?
படைந்த வெண்ண மனுக்களை பண்ணியா போட்டு வாராரா?
நமக்கு தெரியல அல்லவா?
இன்னைக்கு நம்ம பரிசோதித்து பார்க்கணும்.
ஆமா.
அதனால காஞ்சரம் கம்ப வேண்டிய கண்டசபில் உண்டு செய்து, பூசரம் கம்ப வேண்டிய புதஞ்சிபில் கடைந்து, திருக்காணி போட்டு போட்டு உடனே என் கையிலே கொண்டு வந்து கொடுப்பான்னா.
என்ன ஒண்ணு செய்து? ஆமாம்மா. போட்டு. ஆமா.
பார்த்தார் விஸ்வகர்மா.
என்ன என்ன
கேட்கவா செய்யணும்? சிமிழ கடையிறது எப்பேற்பட்ட ஆளு
சிமிழா சிமிழா கடைஞ்சிருவாங்களா?
தானே கேட்டேன்.
வரவு.
அழகா காஞ்சரம் கம்ப வெட்டி கட்ட சிமிழ் உண்டு செய்து, பூசரம் கம்ப வேண்டி புதஞ்சிமிழ் கடைந்து, திருக்காணி போட்டு போட்டு அப்படியே சீடி போட்ட மேல போட்டு சிமிழ கடைஞ்சு அதற்கு தகுந்தாற் போல் வண்ணங்களை தீட்டி நேர எங்க கொண்டு வர்றாரு?
ஆமா. சரி. கடைந்து. ஆமையா. ஆமா. ஆ ஆமா. வண்ணங்களை தீட்டி. எங்க?
கைலாச கொண்டு வந்து பார்வதி கையில கொடுத்தாரு.
ஆமா. ஆமா. இந்த முடிஞ்ச அம்மா
பார்வதி கையில வாங்கினா ஏன்னா சிமிழ பார்த்தீங்களா?
என்ன ஏப்பா சிமிழ் கண்ணு அழகா இருக்க, வண்ணம் தியாண்டி போச்சு அது.
சிமிழ வண்ணம்லாம் போயிடுது. அதானே சிமிழ பார்த்தீங்களா?
என்ன என்ன?
அழகான சிமிழ்.
ஆமா.
ஏன் சிமிழு?
ஆ
ஆஹ் இந்த சி அதானே கேட்டேன்.
இந்த ஆ ஆ யார் அடைக்கலாம்?
ஏப்பா இந்த சிமிழுக்குள்ள நம்ம எந்த உயிரை அடைக்கலாம்? யாரை பிடிச்சு அடைக்கலாம்?
நல்ல யோசனை பண்ணுங்க.
ஒரு யானையை பிடிச்சாட, யானையை பிடிச்சாட.
யானையா?
ஆமா.
யானை இதுக்குள்ள போகுமோ?
இது இவ்வளவு பெருசுக்குள்ள எப்படி போவோம்?
இது சிமிழ் இருக்கிறது சிறுசு.
அப்படியா?
ஆமா, இந்த சிமிழுக்குள்ள எந்த உயிரை அடைக்கலாம்?
சரி. ஆமா. ஆ நம்ம ஆளை கண்டுபிடிச்சாங்களா வேணாம்.
காலக்காரனா?
என்ன
காலக்காரன் சிமிழ வெடிச்சிருவான்.
சிமிழை வெடிச்சிருமா?
சிமிழ வெடிச்சு பாஞ்சிருவான்.
ஆமா, வெளியே பண்ணிடுவான்.
ஆமா, அவனுக்கு சிமிழ் கட்டுப்படாது.
ஆ போடாது.
சிமிழ் கட்டுப்படாது. அவனுக்கு ஒரு நெரிசலு ஆஹ் கருமுறைக்கு அந்த மாதிரிதான் பார்க்கணும்.
சரி மரவட்டி
சிம் அதனால சிமிழ வாடப்பட மாட்டான்.
ஆ ஆமா.
அப்புறம் அவன் என்ன செய்யலாம்?
என்ன என்ன
இந்த சிமிழங்குலை அடங்க வேணுமே. ஆனா அப்படியே பாக்குறா கைலாச வாசல்ல அப்படியே சிறு உயிராகிய சித்தரும்பு சார சாரையா அப்படியே வரிசையா போய்கிட்டு இருக்கு.
ஆமா. சரி. என்ன? சரி. வரிசையா ஒண்ணுக்கு முன்னால ஒண்ணா போய்கிட்டு இருக்கு.
ஆமா, அந்த சுந்தரம்பு உலங்கங்கள சிவன் தேவியானவளோ ஆஞ்சர் சிமிழ கொண்டு திறந்து வைத்தார்.
ஆ அதை இழுத்து அவன் தெரிஞ்சுட்டானா என்னாச்சு?
திறந்து வைந்த வேளையில அந்த சிமிழ என்னது பாருங்க, ஒரு ஆணரும்பையும் பெண்ணரும்பையும் பிடிச்சு அடைக்கிறான்.
என்னையா ஏப்பா ஆணருமே பெண்ணருமே பிடிச்ச அழைக்கா?
ஆமா, அதாவது ஆணையும் ஆணையும் பிடிச்சு அடைச்சா ஒரு ஒரு சிலம்பு சண்டை வந்துடும்.
சரி. என்ன? ஆமா. அவன் ஜனம் ஜன மீது திரும்பிட்டு இருப்பா.
மீசை தெரியல நான் தான் பெரியவன் அப்படின்னு ஒரு ஒரு மீசை தெரிஞ்சு சண்டைக்கு நிற்பான்.
நீதான் பெரியவன்பா. ஆமா.
அதே ஒரு பொம்பளை பொம்பளை அடிச்சா என்ன ஆகும்?
அவன் சக்கரத்தி போராட்டம் நடக்கும், குடுமி சண்டை நடக்கும்.
ஆமா, ஒரு தலையை ஓடி பிடிச்சுக்கிடுவா.
ஆமா. சரி.
எவளா ஏம்ல என் புருஷனை கொல்லுன?
ஆ ஆ எதுக்கு மெசேஜ் பண்ண?
ஆஹ் அப்படிம்பா.
ஆ பண்ண.
எவ்வளவு நான் எங்க பண்ணேன்? உன் புருஷன் தானே எனக்கு பண்ணாம்பா.
நான் பண்ணேன். ஆ பண்ணா உனக்கு ஒன்றரை ரெண்டு போச்சு.
அவனுக்கு ஏன் உணர இல்லையோ?
அங்க
பூரா முன்னாடிக்கு அடிக்க முடியும்.
நம்ம அவங்ககிட்ட கொடுத்தா ஆ என்ன அவன் வந்துருமில்ல.
அதானே. அதனால உறுதி உறுதி சண்டை வந்துடும். அதனால ஒரு ஆணையும் பெண்ணையும் பிடிச்சு அடைச்சா என்ன ஆகும்?
என்ன என்ன பகல்ல சண்டை போட்டா சாயங்காலம் விளக்கு கொடுக்கும் போது சமாதானம் ஆயிடுவாங்கல்ல.
சும்மாவா சொல்லியிருக்காங்க, ஒரு கணவன் மனைவி சண்டை இருந்ததுன்னா பகல்ல சண்டை போட்டாலும் பகல்ல அடிச்சாலும் சாயந்தரம் கூடிக்கிடுவாங்க.
வரவு. ஆமா. என்ன ஆமா கூடணும்ல.
ஆமா, அதான உறவு.
வரவு. அப்படின்னா நல்ல அப்படின்னா நல்ல சாப்பாடு கொடுப்பா.
அதனால ஆணையும் பெண்ணையும் என்ன செஞ்சாரு?
ஆமா. என்ன
அப்படியே பார்வதி ஆணரும்பையும் பெண்ணரும்பையும் சிம்மில பிடிச்சு அடைச்சிட்டான்.
குடிச்சி ஆமா குடிச்சு அழைச்சா குடிச்சா.
சிம்மில அழகா சிக்கனை போட்டுனா இந்த சிம்மில வைக்கப்படாது, கீழே வச்சேன்னு வச்சுக்கோ பகவான் பொல்லாத மனுஷன், நமக்கு தெரியாமலே இந்த ரெண்டு உயிருக்கு படி அளந்தாலும் படி அளந்துருவாரு.
ஆமா. ஆமா கூட வச்சா பகவான் நமக்கு தெரியாம என்ன? ஆமா. என்ன? ஆமா அளந்துருவாருல்ல.
அவன் என்ன செய்யணும்?
என்ன என்ன
மேமுந்தானை பட்டிலே முடிந்தால் சிமிழ எக்கல்ல சொறி வச்சுட்டா, இடுப்புல சொறி வச்சுட்டா வரட்டும்.
ஓடி. ஆமா எத்தனை தெரிய வச்சுட்டா. ஆமா நமக்கு தெரியாம எப்படி படிக்கிறது? ஆ
இந்த பகவான் இந்த இரண்டு உயிர்களுக்கும் எப்படி வடிகலக்காரனை பார்ப்பாம?
ஆமா. அதான எப்படி படி அளக்கிறதா பார்ப்போம்.
இந்த உயிரிங்களை வடிகலக்கணும்னு சொன்னா நம்ம மேமுந்தாணி பட்டை எடுத்து பட்டு முந்தாணி உழைச்சு அதுக்கப்புறம் சிம்மலை எடுத்தாதானே படி இழக்க முடியும்.
ஆமா. ஆ என்ன நம்ம இடுப்ப தொட்டாதான் தெரிஞ்சு போமே நமக்கு.
ஆஹ் யமுனா இடுப்புல கைய வச்சா தெரிஞ்சிடும்.
ஆ என்ன வரவு கூசுங்களா?
நான் கூசுமா அப்படியா?
வரவு.
நான் அவ்வளவு ஒரு கூச்சமா?
கொஞ்சம் வந்துடும் சொல்றேன்.
ஆஹா.
வரவு.
அதனால இந்த இரண்டு உயிர்களுக்கும் ஆண்டவன் பகவான் எப்படி படி விளக்காத பார்ப்போம்.
ஆமா. பார்க்கணும்ல.
ஏண்டா என் தங்கையானவளோ கைலாச வாசல்ல ஆண்டவன் பகவான் வரக்கூடிய வேளையிலே மௌனமாக அமர்ந்திருந்தார்.
ஆமா. வாசலில ஏழைய
இங்க ஆண்டவனாக கொண்ட பகவான் ஈரேழு பதினான்கு உலகத்தை வெளியில் வந்து விட்டு கைலாச வாசலுக்கு வாரார்.
ஆமா. என்ன என்ன? ஆமா. எப்படி?
கைலாச வாசலுக்கு வரப்போ ஐயா பார்வதி என்னைக்கு எதிர்பார்த்திருப்பா?
என்ன என்ன?
ஆண்டவன் பகவானே
ஆ, எப்ப வருவாரு எதிர்பார்த்துட்டு இருப்பா.
பகவான் எப்பொழுது வருவாரை எதிர்பார்த்திருப்பாளே.
ஆமா.
இன்னைக்கு ஏன் இப்படி மௌனமா உட்கார்ந்திருக்கா?
அதான என்ன காரணம்? என்ன காரணம்?
என்ன காரணம்?
உடனே தெரியும்.
ஏன் இந்த ஆண்டவனாகப்பட்ட பகவான் ஆ என் தங்கை பார்வதி இடத்துல ஏ அம்மா பார்வதி மௌனமாக இருப்பது நீயா மௌனமாக இருப்பது எங்க மாயன் தங்க சொல்லிடாமோ நீ கவலையோட இருப்பது எங்க கண்ணன் தங்க சொல்லிடா என்ன ஒரு நாளும் இல்ல என்ன திரு நாள இருப்பது எங்க பகவான் அவர் கேட்டபோ எங்க பகவான் அவர் கேட்டபோ எங்க பார்வதியா எது சொல் ஐயாண்டவனே பகவா இந்த ஆதி சக்தி வார்த்தைக ஐயா கடவுளே பகவா அந்த கண்டழகி வார்த்தைக
ஆமா. இடத்துல ஏ பார்வதி
கிடைக்காதே சினியா.
எங்க ஈஸ்வரனையரையோ ஐயா ஈஸ்வரனையரையோ இந்த ஈஸ்வரியா வார்த்தைகளோ.
எந்திரிச்சு போ, கிடைக்காது.
ஏய் பார்வதி, ஒரு நாளும் இல்ல திருநாளா இருக்க
என்ன என்ன
ஆமா.
இப்படி மௌனமா வந்து காத்து கிடக்கியே.
நீ இப்படி குத்த வச்சிருக்க, என்ன குத்த வச்சிருந்தாலும் சரி
அதான
ஆஹ்
இன்னைக்கு உனக்கு கிடைக்காது. எலும்பு கூட கிடைக்காது.
கிடைக்காது.
போறான் அடுத்து.
ஆமா ஏம்மா பார்வதி, ஏன் ஏன் இன்னைக்கு அப்படி மௌனமா உட்கார்ந்துருக்க?
ஆ தூரமா.
ஆமா, என்ன காரணம்? என்ன காரணம்?
ஐயா பகவானே, இன்னைக்கு நான் ஏன் இப்படி இருக்க தெரியுமா?
என்ன? ஓ பகவானே, என்ன எதுக்கு?
எனக்கு உங்க மேல ஒரு சந்தேகம்.
என்னமா சந்தேகம்?
ஏ அம்மா, பல நாள் இல்லாதது
என்ன சந்தேகம்?
ஐயா எனக்கு உங்க மேல சந்தேகம்னா.
இப்ப என்ன
சரி, என்ன?
ஏம்மா ஏ பாரு,
ஏ பார்வதி,
என்ன
என்ன சந்தேகம் உனக்கு?
முழு தாலி எல்லாம் கேட்டியா?
அதானே ஏமா என்ன சந்தேகம் உனக்கு?
அதானே என்ன சந்தேகம்?
ஐயா என்ன சந்தேகம் கேட்கிறீங்களா?
ஆ ஆமா ஆமா, நாளைக்கு தானே.
நான் கொடுப்பதோ நாளை தினை, நாளை தினையை கொண்டு போய் நீங்க நாளையெல்லாம் படி இழக்க முடியுமா?
ஆ, அது எப்படி முடியும்?
நீங்க படி இழந்துட்டு தான் வாரேலா?
இல்ல பழைய பட்டியா போட்டு வரீங்களா?
படைந்த வேண்டவனுக்கெல்லாம் பட்டினியா போட்டு வாரேலா?
தெரிஞ்ச ஆவல் பகவானே.
இன்னைக்கு அதான் எனக்கு உங்க மேல சந்தேகம்னா.
அதானே அதானே.
ஏய் பார்வதி இங்க வா, என் மேல சந்தேகப்படு, என் தொழில் மேல சந்தேகப்படாத.
என்ன தொழில் மேல சந்தேகப்பட? ஆமா, தொழில் சுத்தமா இருக்கும் பாத்துருங்க.
அள்ளி அளந்துட்டோம்னு வச்சுக்கிடு, அப்படி இருக்கும்.
ஆ, வரவு
ஆமா, எடுத்து போட்டோம்னு வச்சுக்கிடு, அப்படி இருக்கும்.
ஆ அப்படியே இருக்கும்.
என் மேல சந்தேகப்படாத.
ஆஹ் அவ எடுத்து போட்டாலும் போட்ட மாதிரியே கிடக்குமா?
ஆ, போட்ட மாதிரியே கிடக்கும்.
ஆமா,
ஆமா, இங்க பாரு,
ஆ,
என்ன
ஆண்டவன் பகவான் படியில புலனி சந்தேகப்படலாமா?
ஆ படக்கூடாது அல்லவா?
படக்கூடாது.
ஆமா
ஆண்டவன் அழகா படியிழந்திருக்கிறேன்.
ஆமா
படைந்து வேண்ட மனங்களுக்கு எந்த உயிருக்கும் எந்த குறையும் இல்லாம நான் அழகா படி இழந்திருக்கேன்.
ஆமா, சரி. எப்படி என்ன என்னய்யா
கிடையவே கிடையாது. பகவானே, உங்க படியளவு நீ குறை இருக்கியா?
அது அப்படி இருக்கு? இருக்கவே இருக்காது.
யோ, உங்க படியளவு நீ குறை இருக்குங்க, இருக்கு இருக்கு.
என்ன ஆஹா, இருக்கவே இருக்காது. இருக்கா?
இன்னைக்கு உங்க வடிகளம்பல ரெண்டு ஜீவன் பண்ணியா இருக்கியா?
என்ன ஏ பார்வதி, இருக்கு இருக்கு. இங்கே எங்க இருக்கு?
காட்டவா?
எடு காட்டு பார்வதி.
ஆஹ் காட்டினா நம்பிடுவீங்களா?
நம்புறேன், நான் நம்புவேன்.
அதான நீ நம்புவேன்.
ஆடிட்டா நம்புவோம்.
ஆமா, அதனால ஆண்டவன் பகவான் வாழ்ந்தார்.
என்ன சரி பார்வதி,
ஏ பார்வதி, ஆண்டவன் பகவான் மடியளப்புல அறுவலை பக்கம் பின்னால் நீங்க வருவாரு.
ஆமா ஆமா, அருவாள் வருது.
ஆ, ஏ வாடு.
அதனால ஆண்டவன் பகவான் மடியளப்புல எந்த குறையும் இருக்காது இருக்காது.
ஆமா, ஒரு குறை இருக்காது. ஆமா,
வாழ்ந்தாள் ஆயின் தங்கையானவா,
படைந்தே
வாழ்ந்தாளாயின் தங்கையானவள் ஆண்டவன் பகவானிடந்திர இரவதாமா வாழ்ந்தை சொல்வாளையானா என்னுடைய இடமாதே, ஐயா என்னுடைய இடமாதே, ஐயா எனக்குதையா பாட்டேனு
சரி. ஆமா, எப்படி?
உடனே
ஏ என்னுடைய இடமாதே ஐயா இருக்குதையா பாட்டேனியாலோ அங்க என்ன சொல்லுங்க பார்வதியா, அவ எங்கேல முடிந்திருந்த அந்த சிவன மீத கையில் எடுத்து அந்த பகவானுக்கு முன்னால் அவ சிவில கொண்டு திறந்து வைத்தான். அவ திறந்து வைத்த வேலையில ஐயா ஆணேருமோ பெண்ணேருமோ எப்பா தினையரசாகவே கொண்டு ஏ தினையரசாகவே கொண்டு ஏ சிமிழ சூட்டியா வருகுதையா அடையா.
ஏ நினையது கவிகோ அங்க சிவல சுதியா வருகுதை இங்க பார்த்தாரே பகவான். ஏ வாடி வேண பார்வதி ஐயா அறைக்குள்ள இருந்தா இந்த அறைக்குள்ள இந்த அரங்கறியா. ஆஹா ஏ வாடி வேண பார்வதி எம்மா கல்லுக்குள்ள இருந்தா இந்த கடவுள் அறியா மாயமே. ஏ எந்த தேவிய பார்வதி ஐயா செப்புக்குள்ள இருந்தா இந்த செப்புக்குள்ள இந்த சிவனறியா என்ன பகவான் வந்து இங்க பார்த்தாலே பார்வதி அந்த பகவான் எங்க முன்னால இந்த கண்ணன் தங்க பார்வதி ஆண்டவனே பகவான் நீங்க அறியாமல் அறியாமல் இங்க ஆண்டவனே நான் தெரியாமல் இங்க சிவனாரே பொறுக்க வேண்டும். இங்க ஆயன் தங்க பார்வதி அந்த பகவான் எங்க முன்னால எம்மா கையமில்ல
நெறிந்தாரே
கையமில்ல
நெறிந்தாரே
அந்த கடவுளதான். ஏய் பார்வதி, ஆண்டவன் பகவான் படிக்கிறப்ப குறை இருக்கா?
என்ன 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 இருக்கா? இல்ல இல்ல.
எங்கே காட்டு பார்ப்போம்.
ஆ
காஞ்சர சிமிழிடந்தா பகவானுக்கு முன்னால திறந்து வைத்தார்.
ஆமா
எனக்கு காஞ்சர சிமிழ திறக்க ஆணெரும்பும் பெண்ணெரும்பும் என்ன செய்து வாயில தினையரிசியை கவ்விக் கொண்டு அப்படியே சிமிழ சுத்தி சுத்தி வருது.
ஆமா தெரிஞ்சது. ஆமா ஆமா சாப்பிட்டு சாப்பிட சாப்பிடாம இருக்கு.
ஆஹ் உன் பேர நீ என்ன சொல்லணும்?
ஆ பேர்
கருப்பையா தேவியானவளோ ஐயா என்ன பண்றா?
ஆனவளோ என்ன?
அப்படியே காஞ்சன சிவனை திறந்து வைத்தா.
ஆமா, என்ன செய்து கொண்டு வருது வருது வருது.
ஆணெரும்பு வெண்ணெரும்பு என்ன செய்யுது? தினையறிய வாயிலை கவிக்கொண்டு சிவனை சுத்தி சுத்தி வருது. அவன் பார்த்தா பார்வதி, ஏய்யா இந்த ரெண்டு எறும்பையும் நம்ம வன்னியால பிடிச்சு அடைச்சோம்
ஆமா, ஏ
பட்டியாதான பிடிச்ச
பிடிச்சு அடைச்சோம். இவன் பாரு வாயிலேயே தினையரிசியை கவி கொண்டு திங்க மட்டும் தின்னுட்டு திங்க முடியாம வாயில கவி சுத்திக்கிட்டு வருது.
வாயில வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு வருது.
இந்த பகவான் எப்படி படி வந்திருப்பாரு?
நமக்கு தெரியாம எப்படி பழகி இருந்திருப்பாரு?
ஏய் பார்வதி, அரைங்குள் இருந்தாலும் இந்த அருணங்க தெரியாத மாயமே கிடையாது.
என்ன கிடையவே கிடையாது.
கல்லுக்குள் இருந்தாலும்
கடவுள் அறிய மாயமில்லை.
கடவுளுக்கும் தெரியாத மாயமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
அரைங்குள் இருந்தாலும்
இந்த ஆண்டவன் அறிய மாயமில்லை.
ஆண்டவன் பகவானுக்கும் தெரியாத மாயமே கிடையாது.
கிடையாது கிடையாது.
அவ பார்த்தாள் பார்வதி, ஐயா ஐயா பகவானே, அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ ஏதோ ஒரு சின்ன பாவத்தை செஞ்சுட்டேன், என்னை மன்னிக்க வேண்டும்.
என்னம்மா என்ன ஈஸ்வரா தெரியாமலோ ஆ செஞ்சுட்டேன், மன்னிக்க மன்னிக்க.
அதனால ஐயா பகவானே, அறியாமல் செய்து கொண்டோ ஆண்டவனையே பொறுக்க வேண்டும், தெரியாமல் செய்து கொண்டு சிவனாரை பொறுக்க வேண்டும் என்று கையை நிறைந்த கடவுளை பார்த்த ஏ பார்வதி, ஆண்டவன் பகவானையே பரிசோதிச்சு பார்த்துட்டேன்.
ஆமா, என்ன? ஆமாம்மா, ஆமா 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 ஆமாம்மா. என்ன என்ன பாத்துட்ட.
நீ பகவானை பரிசோதித்த பாவம் தீர வேணுமே.
ஆமா, ஆனால் என்ன
ஆனா என்ன செய்யணும்? கம்பானை கரையிலே ஈராறு பனிரெண்டு வருட காலம் நீ போய் பாரதம் இருக்கணும்னா.
ஓரத்துல அப்படி என்ன?
ஐயா ஒரு சின்ன தப்பு அறியாமல் செஞ்சுட்டேன், அதுக்காக பனிரெண்டு வருஷம் உங்களை நான் பிரிஞ்சு இருக்க முடியுமா?
ஆ சரி. ஆ ஆ எப்படி இருக்க போறேன்?
நான் பனிரெண்டு வருஷம் என்னால இருக்க முடியாது. உங்க தவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடலாமா?
முடியாது. ஆ கொஞ்சம் குறைக்கலாம்.
முடியாது.
ஆஹ் தள்ளுபடிலாம் பண்ண முடியாது.
தள்ளு தள்ளுபடி பண்ணுங்க. ஆடி தள்ளுபடி. ஆ ஆ
பார்வதி பகவானை பரிசோதிந்த பாவம் தீர கம்பானதி கரையில ஈராறு பனிரெண்டு வருட காலம் நீ பாரதம் இருந்தே ஆகணும்னா.
ஆமா ஆ ஆமாம்மா, கட்டாயம் கட்டாயம்.
பார்த்தாள் பார்வதி, பனிரெண்டு வருஷம் நான் பாரதம் இருந்தேனே ஆனா ஐயா மறுபடியும் உங்களுடைய இடம் பாகத்தை எப்பொழுது அடைவேன்?
என்ன? ஆ ஆனால் என்ன? ஆ எப்போ எப்போ பாப்பேன் உங்களை?
ஆம்படேனா ஏம்மா ஏ பார்வதி, அதாவது பனிரெண்டு வருட காலம் நீ பாரதம் இருந்தேன்னு சொன்னா உன் தவம் முடியக்கூடிய வேலையில ஆண்டவன் பகவான் நானே உனக்கு காட்டி கொடுக்கிறேன் அம்மா.
ஆ ஐயோ என்ன? ஆ சொன்னால் வேலையில ஆ ஆமாம்மா.
அப்படின்னா காட்டி கொடுப்பியலா?
ஆ ஆ
தவம் முடியக்கூடிய நானே வந்து உனக்கு காட்டி கொடுக்கிறேன் என்று சொல்ல ஆண்டும் என்னதான் அறிந்து ஆயின் தங்கையான பார்வதா தேவியானவளோ கம்பானதி கரையிலே வந்து ஆண்டவன் பகவானை பரிசோதித்து பாவம் தீர்வதற்காக எனவதமா தவம் இறங்க வருவாளையான அவ்வளோ நாளான நாளையில
காசு கொடுப்பேன். ஆமாம்மா ஆமா. ஆனவளோ வந்தோ. ஆமாம்மா ஆமா. எப்படி எப்படி நாளையில நல்லதொரு கிழமையில
இங்கே நாளான நாளையில
நல்ல செவ்வாய்க்கிழமையில
என்ன கம்பானதி கரையதில கட்டாள
அழகி பார்வதியாய்
அவ சாந்து கொண்டு தரமோ
அரைமோலே
சாந்து கொண்டு தரமோடு அவ சந்தனதால்
கோலம் போட்டா
எங்கே மாவால தரமொழகி
தரைமொழி மஞ்சனையால் கோலம் போட்டு
ஜன பாலால தரமொழி
பன்னீராலை கோலம் போட்டு
எம்மா கோலம் போட்ட இடமா
மதியிலே
என்ன கோலம் போட்ட இடமா
மதியிலே
அங்கே குருந்த வாழ
இலை விரித்தார். எல்லாரும்
அவ கோலம் போட்ட இடம் அதில குருத்து வாழ்
வாழை இலை விரித்த
அங்கே குருந்து வாழ இலையின் மேலே
மேல ரொம்ப நல்லை வளர்த்தி வைத்தார்.
என்ன தம்பானிலே மேலே எல்லோருங்க
செப்ப குழந்தை வைத்தார்.
அவ அங்கே சப்பு குளத்தின் மேல மாங்கோட
முறித்து வைத்தார்.
ஐயா மாங்கோலங்கி மேலே மாங்கோலங்கி மேலே அவ மனையுரின தங்கவை ஏ அம்பானது கரையவே எங்க கண்ணழகே பார்வதி ஆண்டவனே தானினே மறந்து வந்து இருந்துவார் எங்க ஈஸ்வரனே தானினே அவ இருந்து தவம் செய்துவார். அந்த கம்பானதே கரையதே எங்க கட்டாழகிய பார்வதி அவ ஒரு வருடம்
தவமிருந்த
தவம் இருந்த
தவம் இருந்த
இங்க உடையவனே
காணவே இல்லை.
காணலவே
காணலையே.
என்ன ஒரு வருடம் எங்க உடையவன எங்கே வருடகாலம் எங்க ஈஸ்வரனே
தவம் இருந்த வானவில்லை. தவம் இருந்தால் காணவில்லை.
அவ மூன்று நல்ல
வருட காலோ வருட காலோ
ஐயா மூன்று
தவம் இருந்த
முடிசோடு
தவம் இருந்த
நாளே நல்ல அவ நலமுடனே எங்க நாதனையோ அவ ஐந்து நல்ல எங்க அருந்தவசு எங்க அரணாறு
வருடகாலோ தவம் இருந்த வரவே இல்லை. வருடகாலோ செய்து வார வரவே இல்லை.
எம்மா ஏழை என்று
வருடகாலோ வருடகாலோ
ஐயா அங்க இருந்து வாரா அங்க இருந்து வாரா.
அருந்தவசோ அருந்தவசோ.
ஏகம்மா நதி ஏகையது எங்க கட்டாளகிய பார்வதி அவ ஒன்பது வருடகாலோ அங்க உரியதவன் செய்துவா எங்க உடையவன காணல அவ பத்து நல்ல வருடகாலம் எங்க பகவான தானிலே அவ பாரபவம் செய்துவா எங்க பகவான காணல அவ பன்னிரண்டு ஐயா பன்னிரண்டு ஏ பாரதவா அவ பன்னிரண்டு வருடகா அங்க கம்பானதியே கிடையாது எங்க கட்டாளகியம் பார்வதி பகவான தானினை அவ பாரதமோ செய்துவார். அவ உன்னாலேயே உலகமே, அவ உன்னாலேயே உடையவன அவ அன்னமது அருண ஐயா ஆகாரோ புதுங்கல எங்க அம்மானதே கரையல் இங்க கண்டழகிய பார்வதி இங்க ஈஸ்வரனே தானின அவ இருந்துனமோ இங்க ஆயந்தங்க பார்வதி ஐயா பகவானே என்ன பகவானே இங்கே பாரதவா என்று கம்பானதி கரையிலே கண்ணன் தங்கையான பார்வதா தேவியானவளோ ஈராறு பனிரெண்டு வருஷம்.
ஆமா ஆமா ஆனவளும் நீ என்ன ஆயிடுச்சு?
ஆமா, ஒரு வருஷமா இரு வருஷமா ஈராறு பனிரெண்டு வருட காலம் அண்ணன் தண்ணி ஆகாரம் எதுவுமே கிடையாது.
பன்னெண்டு ஆயிடுச்சு. ஆமா, கிடையாது கிடையாது.
உண்ணாமல் உறங்காமல் உடையவன் பகவானை மறங்காமல் அண்ணன் தண்ணி ஆகாரம் அருந்தாம ஆண்டவனே தஞ்சம் பண்ண சொல்லி நோம்பு இருக்கிறார்.
ஆமா, மறக்காம இவர். ஆமா ஆமையா,
அவள் நோம்பிருக்கக்கூடிய வேலையில அதாவது
வேலையில் ஹலோ.
பனிரெண்டு வருட காலம் கம்பானதி கரையிலே பாரதவம் இருக்கக்கூடிய வேளையிலே பார்த்தால் பார்வதியானவள் பகவான் நினைச்சு பன்னிரெண்டு வருஷம் தவம் இருக்கா.
ஆமா, என்னம்மா ஆனவள் இருக்கா பகவான்.
பார்த்தார் ஆண்டவன் பகவான், நம் தேவியான பார்வதி நம்மளை பிரிந்து பன்னிரெண்டு வருட காலம் கம்பாதி கரையில தவம் இருக்கா.
ஆமா ஆ ஆமா இருக்காள வேலை
தவம் முடியக்கூடிய வேலை நாமல் நேரில் சென்று காட்சி கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவன் பகவான் எங்க வர்றாரு?
சொல்லி எங்க வராரு?
கைலாச வாசலை விட்டு கம்பானதி கரைக்கு வர்றாரு.
ஆமா ஆ
கம்பானதி கரைக்கு வர்றாரு.
ஆமா
எம்மா ஏ பார்வதி, ஆண்டவன் பகவானே வருவதே இந்த பாவம் தீர கம்பானதி கரையில ஈராறு பனிரெண்டு வருட காலங்கள் நீ பாரதம் இருந்ததனால இன்றைய நாள் முதலாக எம்மா ஏ பார்வதி, நீ கம்பை காமாண்டியாகவோ நான் ஏகா ஏகாம்பரநாதராகவும் காட்சி குடும்பம் என்று ஆண்டவன் பகவான் பார்வதிக்கு வரத்தை கொடுக்க ஆண்டும் என்று சம்மதித்து பகவானும் பார்வதியுமாக நேரம் எங்க வர்றாங்க?
ஏ பகவதி. ஆமா ஆமா, காலங்களாக. ஆமா, என்ன என்ன பார்வதி. ஆமாம்மா, நாதராக இருந்த ஆமா ஆமாம்மா கொடுக்க சம்மதித்து பார்வதியும் எங்க
கைலாச வாசலுக்கு வராங்க.
வந்தாங்க.
கைலாச வாசலுக்கு வரக்கூடிய வேளையில பார்த்தார் ஆண்டவன் பகவான்.
வேலையில் பகவான்
படைந்து விட்ட மனுக்களுக்கு படியளக்க வேண்டும் என்று அப்படியே பகவான் கிளம்பக்கூடிய வேளையில பார்த்தாள் பார்வதி.
என்றோ வேலையில பார்வதி என்ன ஈஸ்வரா, ஆமா
ஐயா ஐயா பகவானே, நானோ பன்னிரெண்டு வருஷம் பம்பானதி கரையிலே தவம் பிறந்து விட்டு இப்பந்தான் கைலாசம் வந்திருக்கேன்.
இருந்துட்டு இப்பதான் வந்திருக்கேன்.
நீங்க மறுபடியும் படியளக்க போறீங்களே ஐயா, ஏ பகவானே, இங்க பாருங்க, இந்த கைலாச வாசல்ல எனக்கு ஒரு வரம் வேணும்னு கேட்கிறான்.
ஆமா ஆ என்ன என்ன வாசல்ல ஆ ஒரே ஒரு வரம் வேணும் எனக்கு.
வர வேணுமா?
ஆ என்ன
ஏ பார்வதி, என்ன வர வேணும் உனக்கு?
நல்ல தயங்காம கேளு, யார்கிட்ட கேட்க?
ஐயா, படியளக்க வர வர எங்கேயோ நான் தன்னந்தனியா தானே இருக்கிறேன், உதவி தானே இருக்கிறேன்.
என்ன? ஆமா ஆமா, கண்ணு தெரியாத இருக்கேன்.
அதனால இந்த கைலாச வாசல்ல ஆண்டவனே பகவானே, எனக்கு என்ன வர வேணும் தெரியுமா?
என்ன வாசலில ஐயா எப்படி?
எனக்கோ பக்கம் வைத்து.